பக்க எண் 50ல் கற்பவை கற்றபின் நம்ம பார்க்கலாம். இதில் புணர்ச்சி விதிகள் ஏன், இதிலிருந்து நீங்கள் பெறும் பயன்களை திரட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து இப்போ இந்த புணர்ச்சி விதிகளில் நீங்கள் முழுமையும் உங்களுக்கு அதாவது தெளிவுபட சொல்லியிருக்கேன். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கூட நீங்கள் கேட்கலாம். வந்துட்டு இதில் இலக்கண தேர்ச்சிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினாப்பிரிவு வந்திருக்குது. பொறுத்துக அப்படின்றது ஒன்று, கூற்றுகளை படித்து கீழ்காண்பனவற்றுள் சரியானதை தேர்க அப்படின்னு சொல்லிட்டு 3 வினாப்பிரிவுகள் அதாவது கொடுக்கப்பட்டிருக்கிறத பாருங்கள். இதில் குற்றியலுகர புணர்ச்சியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக என்றது ஒரு வினா. அதுக்கடுத்து கருவிழி அது குற்றியலுகர புணர்ச்சி என்கிறது உங்களுக்கு அந்த டாபிக் பக்கம் எண் 47ல் குற்றியலுகர 47 கூட இல்லை, 45ல் உங்களுக்கு குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்றத நீங்கள் அப்படியே எழுதணும். சரிங்களா? அதற்கு இன்னும் ஒரு சில எடுத்துக்காட்டு நான் சொன்னது, உயிர்வரின் முக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதியை நீங்கள் எழுதிட்டு எழுதணும். இதில் சொற்களை நீங்கள் எடுத்துக்காட்டு சொற்களை நம்ம தேர்வு செய்து எழுதலாம். மாசற்றார், மாசு கூட்டல் அற்றார், இந்த மாதிரி சொற்கள் வந்திருக்குது இல்லைங்களா? அதுவே சரிங்களா? அது வேணா விடையாக நீங்கள் எழுதணும். அதுக்கடுத்து கருவிழி, பாசிலை, சிறியன், பெருங்கல் ஆகிய சொற்களை பிரித்து புணர்ச்சி விதி தருக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதுல கருவிழி நான் ஏற்கனவே சொன்னேன். கருமை கூட்டல் விழி அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பண்பு பெயர் புணர்ச்சியில் ஃபஸ்ட்டு விதியை நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதை பின்பற்றி எழுதுங்க. அதில் விதி என்னென்னா 2 2 ஈறுபோதல் 1, அதுக்கடுத்து ஈறுபோதல் மட்டும்தான், ஈறுபோதல் விதி மட்டும் ஒன்றே ஒன்று தான். கருமை கூட்டல் விழி, அடுத்து ஈறுபோதல், கரு கூட்டல் விழி, கருவிழி. பாசிலையில் பாருங்கள், பாசிலையில் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமை கூட்டல் இலைன்னு வரும் பாசிலை. அதில் ஈறுபோதல் 1, அதுக்கடுத்து ஆதிநீடல், அதுக்கடுத்து நிலைமொழியில் ஈற்றில் உள்ள சூ கெட்டது, இணையவும் இணையவும் என்ற விதி. அதுக்கடுத்து பசுமை கூட்டல் இலைன்னு இப்போ வந்துட்டு ஆதி நீடல் வருது. அதுக்கடுத்து உகரம், அதாவது உகரம் இகரமாக திரியும் அந்த விதி வருது. அதுக்கடுத்து உங்களுக்கு உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றது இயல்பு என்ற விதிப்படி அப்படின்ற மாதிரி எல்லாம் இதுதான் உங்களுக்கு எந்த மாடல் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா பாசிலை நான்காவது விதி, பண்பு பெயர் புணர்ச்சியில் நான்காவது விதியை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? பாசிலை. அதுக்கடுத்து சிறியன் என்பதை பாருங்கள். அதுக்கு சிறியன் உடம்புடைமை தோன்றும்ன்ற ஒன்று விதி பார்த்தோம் இல்லைங்களா? அதை நீங்கள் வச்சுக்கலாம் மாடலாம். சிறியன் சிறுமை கூட்டல் அன் அப்படின்ற வரும். அதுக்கடுத்து உடம்புடைமை தோன்றுதல் ஈ உடம்புடைமை தோன்றும் இந்த விதி. அடுத்து பெருங்கல் ஆகிய சொற்களை பிரித்து பெருங்கல் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பெருமை கூட்டல் கல் இனமிகல். சரிங்களா? அடுத்து புணர்ச்சி விதி தந்து விளக்குக. புலனறிவு, வில்லொடிந்தது, வழி இல்லை, திரைப்படம், ஞாயிற்று செலவு. இதுவும் நீங்களாக எழுதணும். புலனறிவு, வில்லொடிந்தது, வழி இல்லை, திரைப்படம், ஞாயிற்று செலவு. புலன் கூட்டல் அறிவு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு என்ற விதி. இன்னும் கூட்டலா ந. சரிங்களா? அடுத்து வில்லொடிந்தது, வில் கூட்டல் ஒடிந்தது. இங்கே குறில் நிலைமொழி முதல் எழுத்து குறில் அதாவது தனிக்குறில் ஒற்று வரி மறுமொழி இல்லை உயிரெழுத்து வந்ததுன்னா அது என்ன தன்னுற்று இரட்டல் என்ற விதிப்படி இந்த இது புணரும். அதில் 4 இருக்குது விதி. சரிங்களா? அதுக்கடுத்து வழி இல்லை, வழி கூட்டல் இல்லை, வழி கூட்டல் இல்லை அப்படின்ட்டு வரும். இதில் என்னது? இகரம் உடம்புடைமை தோன்றல். நிலைமொழி ஈற்றில் ஈ ஐவரியாவும் யானை உயிர் வரிவும் ஏமுன் இருமையும் என்ற விதிப்படி அதில் வந்து என்னது உடம்புடைமை தோன்றும். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. திரைப்படம், அதுவும் இது வந்து திரைப்படம் என்பது இனமிகல் இல்லை, வருமொழி முதலெழுத்துக்கு இனமான வல்லின எழுத்து மிகும் என்ற விதி. சரிங்களா? ஞாயிற்று செலவு அப்படிங்கிறதுல தன்னுற்று இரட்டல், ஞாயிறு கூட்டல் செலவு அப்படின்னு வரும். தன்னுற்று இரட்டல், அதுக்கடுத்து வல்லினம் எழுத்து மிகுதல். சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள். அதுக்கடுத்து விதி வேறுபாடு அறிந்து விளக்குக. தன்னுற்று இரட்டல், தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் இனமிகல் வன்மைக்கு இனமாக திரிபவும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. விதி வேறுபாடு அறிந்து விளக்கணும். தன்னுற்று இரட்டல்னா என்ன அப்படிங்கிறத அந்த விதிமுறையை நீங்கள் விளக்கி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனமிகல் அதே போல் தான் எதை நம்ம இனமிகல் அப்படின்னு சொல்கிறோம்.
பன்மைக்கு இனமாக திரிபவும் அப்படின்றத அதை வந்து விளக்கி காட்ட சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பொறுத்துகளை பாருங்கள். அடியகரம் ஐயாதல், அடியகரம் ஐயாதல், முன்னின்று மெய்திருதல், ஆதி நீடல், இனமிகல் 4 ஒரு பக்கம் கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து செங்கதிர், பெருங்கொடை, பைங்குல், காரிருள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் நீங்கள் எப்படி பொருத்துவீங்க? இப்போ அடியகரம் ஐயாதல் அப்படிங்கிறதுனா நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணுவோம், பைங்குல் நம்ம சொல்லிடுவோம். கரெக்டு. அடுத்து முன்னின்று மெய்திரிதல் அப்படின்னு சொன்னால், முன்னின்ற மெய் திரிதல் அப்படின்னு சொன்னால் செங்கதிர், செம்மை கூட்டல் கதிர் செங்கதிர்னு வரும். இருபோதல்ல செம் கூட்டல் கதிர்னு வரும். அதற்கடுத்து இம்மு அங்கே இங்காக தெரிஞ்சிருக்கிறது, அதை முன்னின்று மெய்தெரிதல். அதுக்கடுத்து ஆதிநீடல் பாருங்கள். எது ஆதிநீடல்? காரிருள். இது ஆதிநீடல். கருமை கூட்டல் தான் அங்கே வந்து காரிருள் அப்படின்னு நம்ம புணர்ச்சியில் வந்திருக்கிறது, புணர்ந்து வந்திருக்கிறது புணர்ச்சி விதிப்படி. சரிங்களா? அது ஆதிநீடல். அதுக்கடுத்து இனமிகல், இனமிகல் பெருங்கொடை. சரிங்களா? இது மாதிரி நீங்கள் பொருத்த கற்றுக்கணும். சரிங்களா? கூற்றுகளை படித்து கீழ்காண்பனவற்றுள் சரியானதை தேர்க. நிலைமொழியில் குற்றியலுகரமாகவும் வருமொழியின் முதல் உயிரெழுத்தாகவும் அமையும் போது உயிர்வரின் உட்குரல் மெய்விட்டு ஓடும் என்னும் விதியை பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிலைமொழியின் ஈற்றில் ஐ இ ஐ வரும்போது வகர உடம்படுமை பெறும். பண்பு பெயர் புணர்ச்சியில் ஈறுபோதல் என்னும் விதியே முதன்மையானதாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தன்னிற்று இரட்டல் என்னும் விதி பண்பு பெயர் புணர்ச்சிக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்கிறது. இதில் நான்கில் எந்த விடை சரிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ கூற்றுகளை படித்து கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்க அப்படிங்கிறதையும் நல்லா கவனித்து பாருங்கள். எதெல்லாம் சரியாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நிலைமொழியிலே குற்றியலுகரமாகவும் வருமொழியில் முதல் உயிரெழுத்தாகவும் அமையும் பொழுது உயிர்வரின் உட்குரல் மேவிட்டோடும் இது சரியானது. நிலைமொழியின் ஈற்றிலே இ இ ஐ வரும்போது வகர உடம்புடைமை தோன்றும். கரெக்டாக ஞாபகம் வச்சு பாருங்கள். இ இ அதாவது இ இ ஐ வெளி யவ்வும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே வந்து வகரம் உடம்புடைமை வரும்னா இது சரியா? இது தவறு. அடுத்து அப்போ ஆ மட்டும் நமக்கு இப்போ சரியானதாக இருக்கிறது. ஆ ஒன்று சரி. அதுக்கடுத்து பண்பு பெயர் புணர்ச்சியில் ஈறுபோதல் என்னும் விதியே முதன்மையானது, அது சரியானது. அதுக்கடுத்து அதுக்கு ஈ சரி. அடுத்து தன்னூற்று இரட்டல் என்னும் விதி பண்பு பெயர் புணர்ச்சிக்கு பொருந்துமோ?
பொருந்துமா? எப்படி பண்பு பெயர் புணர்ச்சிக்கு வந்து தன்னுற்று இரட்டல் என்பது பொருந்துமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே என்ன பொருந்தும் அப்படின்றது எது? வெற்றுமை வெறும், அதாவது வெறுமை கூட்டல் இலை வெற்றிலை அப்படிங்கிற இடத்துல நமக்கு தன்னுற்று இரட்டல் அந்த விதி நமக்கு அங்கே பொருந்தும். அப்போது ஆ இ இந்த மூன்றுமே சரி, ஆ ஒன்று மட்டும் தவறு என்பது இரண்டாவது விடையை நம்ம சூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இப்படி நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனித்து தான் விடையை கண்டுபிடிக்கணும். இது வரைக்கும் இந்த புணர்ச்சி விதி தலைப்பு இந்த வகுப்பு நிறைவடைந்தது. பக்க எண் 50 வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இதில் நான் எடுத்துக்காட்டு நான் ஒரு சிலதை உங்களுக்கு எழுதி நான் அனுப்புகிறேன். அன்றைக்கி எழுதி அனுப்புகிற மாதிரியே இதில் எளிதாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈஸியானதான் இது, ஒன்றும் பெரிய கஷ்டமாக நினச்சிக்காதீங்க. புணர்ச்சின்னா ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த விதியை மட்டும் நம்ம புணர்ச்சி விதியை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும். சரிங்களா?